இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, israel காசா அங்கே நடந்துக்கிட்டு இருக்கிற போர், அதை பற்றி பார்க்கலாம். லேட்டஸ்ட்டாக என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதை பற்றி பார்க்கலாம். Finally light at the end of the tunnel அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி அமைதி, சீஸ்ஃபயர், அதுக்கான ஒரு விடிவு காலம் வர இருக்கு, விரைவில் வந்துவிடும் அப்படிங்கிற மாதிரி தென்படுது. Light at the end of the tunnel தென்பட ஆரம்பிச்சிருக்கு. எல்லாருக்குமே வேணும் அது. சீஸ்ஃபயர் அப்படிங்கிறது வந்து எல்லாருக்குமே தேவைப்படுற மாதிரி தான் இருக்குது. அமைதி திரும்பணும் அப்படிங்கிறதுக்கு தான். இதுக்கு வந்து மீண்டும் மீண்டும், அதாவது israel தன்னுடைய மிசைல் அட்டாக்கோ ட்ரோன் அட்டாக்கோ பண்ணுவாங்க, hamas உடனே அட்டாக் பண்ணும். இது மாதிரி ஓடிக்கிட்டு இருந்தது வந்து அது அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக போய் வந்து லெபனான் அதில் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. ப்ராக்சின்னு சொல்லக்கூடிய ஹவுத்தி, hamas கூட, ஹெஸ்புல்லா, அப்புறம் சிரியாவில் இருக்கிற ஒரு பயங்கரவாதிகள் கூட்டம், அதெல்லாம் ஈரானால் தூண்டப்பட்டு அவங்களும் இதில் ஈடுபட்டுட்டு இருந்தாங்க. போன வீடியோவில் நம்ம பார்த்தோம், இந்த நாலு ப்ராக்சியும் அவங்கவுங்க தன்னிச்சையாக செயல்பட ஆரம்பித்த உடனே ஈரானுக்கு கொஞ்சம் கிலி வந்துருச்சு. இது என்னடா இது அப்படிங்கிற மாதிரி, நம்ம கையை விட்டு போயிடுச்சோ அப்படிங்கிற மாதிரி அதெல்லாம் நம்ம பார்த்தோம். இன்னைக்கு ஆனால் எந்த நிலைமைக்கு வந்திருக்கு அப்படின்னாக்க, இதில் பல பேர் ஒதுங்கிட்டாங்க. ஆனால் இப்போ ரீசெண்டாக வந்து கிரீஸினுடைய ஆயில் டேங்கர் ரெட் சீல வந்து இந்த ஹவுதி ராக்கெட்டை விட்டு அடிச்சுட்டாங்க. பயங்கரமாக பற்றி எரியுது, ஒன்றும் பண்ண முடியலன்னா ஆயில் இருக்கு, ஃபயர் டிஃப்யூஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம் அணைக்கிறது அப்படின்ட்டு. நான் பல கோடி ரூபாய் நஷ்டமாக இருக்கும், என்ன செய்ய முடியும். வார்லாம் இந்த இன்சூரன்ஸ் கிளைமும் கிடையாது, வார் கிளைம் கிடையாதுன்னு சொல்லுவாங்க, இந்த ஜென்ரலாக சொல்லுவாங்க மாதிரி. ஸோ இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்குது. இப்போ வந்து என்ன அப்படின்னா, எல்லாத்த எல்லாரையும் விட அமெரிக்காவுக்கு இந்த போரை நிறுத்தி ஆகணும். எதனால அப்படின்னா ரெண்டு முக்கியமான பாயிண்ட். ஒன்று வந்து அமெரிக்க ஜனாதிபதி தேர்தல் வருது, அதில் வந்து கமலா ஹாரிஸ் வந்து நிற்கிறாங்க, டெமோக்ராட்டிக் பார்ட்டி வர்சஸ் ட்ரம்ப், எதிர் எதிர்த்தா நிற்கிறவர் Trump, Donald Trump, Republican party. Donald Trump ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதனால அந்த டேபிள் அப்படியே டேர்ன் பண்ணணும். எப்படி பண்ணலாம்னா, யுக்ரைன் ரஷ்யா வார நிறுத்துறதுக்கான சாத்தியக்கூறுகளை பார்க்கணும். இல்லைன்னா யுக்ரைன் வந்து ரஷ்யா சண்டை போட்டு ஜெயிச்சிடுச்சு அப்படிங்கிற இமேஜை ப்ரொஜெக்ட் பண்ணணும். அப்போ இமேஜ் ப்ரொஜெக்ட் பண்ணா அமெரிக்காவின் உதவியினால தான் ரஷ்யா தோற்கடிக்கப்பட்டதுங்கிற இமேஜ் கிரியேட் ஆகி அதன் மூலமா மக்கள் வந்து கமலா ஹாரிஸை ப்ரைஸ் பண்ணி அவங்கள ஜெயிக்க வைப்பாங்க அப்படிங்கிற ஒரு சாத்தியக்கூறு அந்த பக்கம். அதனாலதான் அந்த வாரை வந்து அமைதி பேச்சுவார்த்தை நடக்க விடாம ஏதாவது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ திருப்பியும் வந்து இரநூறு மில்லியன் டாலர் சாங்ஷன் பண்றாங்க, முந்நூறு மில்லியன் டாலர் சாங்ஷன்.
யுக்ரைனுக்கு உதவி பண்றேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அது மாதிரி அது ஓடிக்கிட்டு இருக்கு. இதுக்கு நடுவுல israel gaza வாரை பத்தி பாத்தீங்கன்னா அங்க வந்து அமைதி பேச்சுவார்த்தை எதனால அப்படின்னா யூஎஸ்ல வந்து ப்ரோ பாலஸ்டைனியன் இது வந்து போராட்டங்கள் நிறைய தீவிரமா முன்னெடுக்கப்பட்டிருக்கு. அது ஒரு பிரச்சனையாக உருவாயிட்டு இருக்கு. இவங்க தான் டீப் ஸ்டேட் தான் கிளப்பி விடுவாங்க. அது ஒன்றும் அவங்களால ஒன்றும் செய்யறது கிடையாது. என்ன அமெரிக்காவில் இருக்கிற பாப்புலேஷனுக்கு பலஸ்டீனியன் சப்போர்ட்டர்ஸ் என்ன கம்மியா? அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனா டீப் ஸ்டேட்டுக்கு அதை அப்படியே அலைவா வச்சிருக்கணும். அது ஒண்ணு. ட்ரம்ப் வந்து கண்ணப்பனான்னு சொல்லிட்டு இருக்காரு. ட்ரம்ப்னுடைய முக்கியமான வார்த்தை வந்து நான் உங்ககிட்ட ஷேர் பண்றேன். என்னன்னா, அதாவது இந்த ஜூஸ்னுடைய கண்ட்ரி இருக்குங்களே, அவங்களுக்கு நாடு இல்லாம எல்லாரும் சிதறி அடிக்கப்பட்டார்கள். அவங்களுடைய ஓல்டு டெஸ்டமெண்ட் தோரா, அதுபடி அதுதான் இருக்கு. தோரான்னு சொல்லுவாங்க அவங்களுடைய புனித மத நூல். அதுல வந்து நீங்கள் உலகம் முழுவதும் சிதறி அடிக்கப்படுவீர்கள் அப்படின்னு சொல்லியிருக்குன்றாங்க. இருக்கு, நானும் பா படிச்சிருக்கேன் அதை. ஓல்டு டெஸ்டமெண்ட்னு பார்த்தீங்கன்னா அதுல இருக்கும். அவங்களுக்கு நாடு இல்லாம தான் இருந்தாங்க. அந்த நாடு இல்லாம இருந்து அப்புறமா உருவாக்கப்பட்ட நாடு தான் பலஸ்டீன் கிட்ட இருந்து எடுத்தது. ஏன்னா அங்க இருந்தாங்கன்னு பிப்ளிக்கல் ஸ்டோரி இருக்கிறதுனால அதை வச்சு உருவாக்கப்பட்ட நாடு தான் இது அவங்களுக்கு. அதனால என்ன அப்படின்னா, அவங்க ஒரிஜினலா நீங்க பாத்தீங்கன்னா, அதாவது இந்த அப்ரஹாம் அவருடைய இதை பாத்தீங்கன்னா யூப்ரட்டிஸ் டைக்ரிஸ் ரிவர், அதாவது அது வந்து இன்றைய காலத்துல ஈராக்ல இருக்கு. அங்கிருந்து தான் குடிபெயர்ந்து வந்ததாக கடவுளால் வழி நடத்தப்பட்டு குடிபெயர்ந்து வந்தாங்கிற மாதிரி தான் அதனுடைய ஸ்டோரி இருக்கும். நீங்க பாத்தீங்கன்னாக்கா அதுல வந்து என்னன்னா, அவங்களுக்கு வந்து இன்னும் வந்து தன்னுடைய நாடு விரிவாக்கணும் அப்படிங்கிற இது ஒண்ணும் இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சுல israel ஃபார்ம் ஆன போது israel உக்கு கொடுக்கப்பட்ட நிலம் எவ்வளவு, இன்னைக்கு israel கிட்ட இருக்கிற நிலம் எவ்வளவுன்னு நீங்க அந்த இடத்துலயே அதே பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும் அவங்க எப்படி எவ்வளவு தூரம் எக்ஸ்பேண்ட் ஆயிருக்காங்கிறது புரிய வரும். சரி, இது மாதிரி இருக்கும்போது ட்ரம்ப்பே சொல்லியிருக்காரு israel ல வந்து இன்னும் விரிவாக்கணும் அப்படிங்கிறாரு. அப்பன்னா என்ன பண்ணுவீங்க? ஈஜிப்ட்ல இருந்து கொஞ்சம் நிலம், காசால வந்து பாக்கி எல்லா நிலத்தையும், அதுக்கப்புறம் அந்த மவுண்ட் சினாய், கோலான் ஹைட்ஸ், இப்படி ஒன்னொன்னா ஒன்னொன்னா எக்ஸ்பேண்ட் பண்ணிக்கிட்டே வருவீங்களா? ட்ரம்ப் அதை சொல்லி வேற இருக்காரு, ஓப்பனா வேற சொல்லியிருக்காரு. அது அதுக்கு முன்னாடி வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, there is ஒரு ஒரு சித்தாந்தம் ஓடிக்கிட்டு இருக்கு. அது என்னன்னா, ஜூஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா விரிவடைஞ்சிருவாங்க, இன்க்ளூடிங் ஈராக், சவுதி எல்லாமே அவங்க ஆக்குப்பை பண்ண வேண்டிய ஒரு நாள் வரும் அப்படிங்கிற வேற சொல்லி வச்சிருக்காங்க. அது அதெல்லாம் வேற இருக்கு. சரி, இப்ப நம்ம வந்து இந்த விஷயத்துக்கு வந்துருவோம். இப்ப யாருக்கு வந்து இது அப்படின்னாக்கா, முதல்ல நான் சொன்ன மாதிரி அமெரிக்காவுக்கு இந்த பேச்சுவார்த்தை நடத்தி எப்படியாவது இது ஒரு முடிவுக்கு கொண்டு வந்துட்டா திருப்பியும் வந்து கமலா ஹாரிஸ்னுடைய ரேட்டிங் இன்க்ரீஸ் ஆகும் அப்படிங்கிறது தான் இதுல ஒரு முக்கியமாக பார்க்கப்படுகிறது. அதுக்காக என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, யூஎஸ், ஈஜிப்ட், கட்டார், அதை தவிர israel, இவங்க எல்லாமே ஒன்னா சேர்ந்து ஒரு பேச்சுவார்த்தை கட்டார்ல நடந்தது. அதெல்லாம் பார்த்தோம். இப்போ அது எங்க வந்து நிக்குதுன்னா, ஆல்மோஸ்ட் எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. எப்படியாவது ஒரு அக்ரிமெண்ட்டை போடுப்பா, எப்படியாவது எதையாவது செஞ்சு இந்த பேச்சுவார்த்தையை நடத்தி ரெண்டு பேரையும் ஒத்துக்க வச்சிருப்பா அப்படின்னு. இதுக்காக தான் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னாக்க, இது ஒரு பக்கம். இதுக்கு நடுவுல இந்த போரை வந்து அமெரிக்காவினுடைய இன்ட்ரெஸ்ட் என்னங்கிறத நம்ம பார்த்தோம். அதே மாதிரி அந்த ஏரியால இருக்கிற கல்ஃப் ஏரியால இருக்கிற Saudi Arabia, Qatar, even Iraq, Egypt, இவங்க எல்லாருமே என்ன ஒரு பயத்துல இருந்தாங்க அப்படின்னா, நம்பர் ஒன் வந்து தொண்ணூத்தைந்து சதவிகிதம் வந்து நியூக்ளியர் வெப்பன்ஸ் வந்து ஈரான் ரெடி பண்ணிடுச்சு, சக்சஸ்ஃபுல்லா ஆயிடுச்சு, எனி டைம் அவங்க பிரயோகிக்கிறதுக்கு இருக்காங்க. அந்த த்ரெட் ஒன்று இருக்கு. போட்டாதுன்னா அவுட்டு, அது நியூக்ளியர் வெப்பன்லாம் போட்டால் அவ்வளோதான், ஒன்ஸ் ஃபார் ஆல் ஒன்றுமே செய்ய முடியாதபடி அடிஞ்சிடும். எண்ணெய் கிணறுலாம் வேற நாசமா போயிடும் அப்படியே. அது ஒன்று. ரெண்டாவது வந்து என்னன்னா, இந்த ஈரான் வந்து தங்கிட்ட ஒரு வீடியோலாம் ரிலீஸ் பண்ணி அந்த அண்டர் கிரவுண்ட் மிசைல் சிட்டிஸ் அதுல பலவிதமான இம்ப்ரூவ்டு வெப்பன்ஸ் எல்லாம் இருக்கு அப்படின்னு காமிச்சாங்க இல்லையா, அந்த பயம் வேற அவங்களுக்கு. இப்போ என்ன ஆயிருக்குன்னா ஒரு மாதிரி மாத்தி போயிட்டு இருக்கு. எப்படி பண்ணிருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். அந்த பயத்தை கொஞ்சம் குறைச்ச வச்சிருக்காங்க அமெரிக்காவினுடைய சிஐஏவும் மொசாதும் சேர்ந்து. எப்படி பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத ரொம்ப குயிக்காக பார்க்கலாம். அவங்க தன்னுடைய உளவு உளவாளிகளை வந்து ஈரான் உள்ள அனுப்பியிருக்காங்க. ஈரான் உள்ள அனுப்பி அவங்க யாரை டார்கெட் பண்ணிருக்காங்கன்னா மாணவர்கள். இந்த மாணவர்கள்ட்ட எந்தெந்த மாதிரி பரப்புரை செஞ்சிருக்காங்க, முதல்ல வந்து நம்ம ஷியா, அதாவது ஈரான் வந்து ஷியா கம்யூனிட்டி, hamas இருக்கு இல்லையா காசாங்க, அவங்க வந்து சுன்னி முஸ்லீம். சுன்னி முஸ்லீம்காக நம்ம ஷியா எதுக்கு போராடணும் அப்படிங்கிற தாட் ப்ராசஸை விதைச்சிருக்காங்க. அவங்க உடனே அதை பத்தி திங்க் பண்ண ஆரம்பிச்சு கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அவங்க மனசை மாத்தி அதை பத்தி பரவலா பேச வச்சு நம்ம செய்யறது தப்பு, நம்ம சப்போர்ட் பண்ணக்கூடாதுங்கிற லெவலுக்கு மாணவர்களை உசுப்பேத்தி விட்டுட்டாங்க. சரி, அதனால என்ன ஆகுது, நம்மளுடைய பொருளாதாரம் அடிபடுது, நம்ம பணம் விரயமாகுது, நமக்கு பல நாடுகளுடைய வியாபாரம் தடுக்கப்படுகிறது, நமக்கு வர வேண்டிய பணம் வரல, நம்மளுடைய சுபிட்சமான வாழ்க்கை வந்து அடிபடுது, அதாவது அமைதியான வாழ்க்கை வாழ முடியல, ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து நமக்கு வந்து ஆபத்து எந்நேரமும் தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கு அப்படின்னு அந்த மாணவர்களை ஒரு மாதிரி நம்ப வச்சுட்டாங்க. இந்த மாதிரி நம்ப வச்சதுல என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அந்த மாணவர்கள் சமுதாயத்திலிருந்து அவங்களுடைய பேரண்ட்ஸ், அவங்களுடைய நண்பர்கள், அவங்களுடைய ரிலேஷன் இதெல்லாம் அப்படியே பரவி பரவி இப்ப ஈரான்ல மிகப்பெரிய அளவுல hamas மேல கோவம் வந்திருக்கு. அப்படி பார்க்கும்போது அவங்க இன்னொரு பாயிண்ட்டையும் அவங்க கிட்ட விதைச்சு, இந்த சிஐஏவும் மொசாத்தும் சேர்ந்து விதைச்சு அதையும் நம்ப வச்சிருக்காங்க. அது நம்ப வச்சதா இல்ல உண்மைதானா அப்படிங்கிறத வந்து பல நடவடிக்கைகள் நம்மளை சுத்தி நடக்கிறதுல இருந்து நமக்கும் புரிய வரும். இதை வந்து நம்ம பக்கத்து நாடான பங்களாதேஷ்லையும் பார்த்திருக்கோம், பாகிஸ்தான்ல பார்த்திருக்கோம், ஆப்கானிஸ்தான்ல பார்த்திருக்கோம், இந்த மாதிரிலாம் பார்த்திருக்கோம் நம்ம. இந்த பிரசிடென்ட் பெசஸ்கியான் அப்படிங்கிறவர் ஈரானுடைய புதிய பிரசிடென்ட் தலைவர் பெசஸ்கியான், அவர் வந்து என்ன பண்ணிருக்காருன்னா, நான் வெளியில வந்து என்ன சொல்றாருன்னா, நான் வந்து அயத்துல்லா கொமேனி மத தலைவர் சுப்ரீம் லீடர் இருக்காரு, அவர் என்ன சொல் ஆர்டர் கொடுக்குறாரோ அதுபடிதான் நான் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளுக்குள்ள அவர் வேற மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவர் கொஞ்சம் இந்த விமன் எம்பவர்மெண்ட் ரிஃபார்ம்ஸ், அவர் கொஞ்சம் லிபரல் இஸ்லாமியர், அவர் அதை அவர் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அப்ப மக்கள் ஆதரவு கொஞ்சம் கொஞ்சமா வந்து மத தலைவருக்கு, ஏற்கனவே மத தலைவர் மேல பயங்கரமான ஒரு வெறுப்பு வந்துதான் ஈரான் கொந்தளிச்சுது. அப்படியே அது கிளப்பி விட்டது சிஐஏ தான் கண்டிப்பா. ஹிஜாப் போட மாட்டோம்னு மிகப்பெரிய அளவுல ஒரு போராட்டம் நடந்தது. அப்ப இப்ப இவர் இந்த மாதிரி பிரசிடென்ட் தனக்கு சாதகமா, மக்களுக்கு சாதகமா இருப்பாரோ, ஏன்னா அவர் வந்து ரிஃபார்மிஸ்ட் அவர், அது ஒரு பாயிண்டா பார்க்கப்படுது. இது இது இந்த மாதிரி போயிட்டு இருக்கா. இதுக்கு நடுவுல என்னென்னலாம் பண்ணிருக்காங்க அப்படின்னா, ஆண்டனி பிளின்கின் அவர் ஒரு எல்லா கண்ட்ரிக்கும் போயிருக்காரு, israel உக்கு போயிருக்காரு, ஈஜிப்டுக்கு போயிருக்காரு, கட்டாருக்கு போயிருக்காரு, பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்திருக்காங்க. இது நடந்திருக்கு ஒரு பக்கம். அதுக்கப்புறம் பைடன் என்ன பண்ணிருக்காருன்னா, நேரடியா வந்து கட்டாருடைய எமிர் ஷேக் தமீம் அவருடைய நேராக பேசியிருக்காரு. அதே மாதிரி அவர் வந்து ஈஜிப்டினுடைய அதிபர் அப்தல் ஃபதா சிசி அப்படின்வாங்க, அவருடையும் பேச்சுவார்த்தை பண்ணியிருக்காரு. அதை தவிர வந்து வழக்கம் போல நேத்தன்யாகு, பெஞ்சமின் நேத்தன்யாகு இஸ்ரேலுடைய பிரைம் மினிஸ்டர் அவருடையும் பேசியிருக்காரு. ஸோ இந்த மாதிரி பேச்சுவார்த்தைகள்லாம் ஒரு பக்கம் நடந்திருக்கு. அதுக்கு நடுவில் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னாக்கா, சிஐஏ டைரக்டர் வில்லியம் பேர்ன்ஸ் அப்படிங்கிறவர் வந்து மிடில் ஈஸ்ட் என்வாய் பிரெட் அப்படிங்கிறவங்க, இவங்க எல்லாருமே வந்து பல முறை இந்த நாடுகளுக்கு, அதாவது இஸ்ரேலுக்கும் கட்டாருக்கும் ஈஜிப்ட் இங்கெல்லாம் பலவித விசிட்லாம் பண்ணி பயணங்கள்லாம் மேற்கொண்டு அமைதி கொண்டு வரணும் அப்படிங்கிறத ஒரு முடிவாக எடுத்து ஏதாவது ஒரு அக்ரிமெண்ட் போட்டு கொண்டு வரணும் அப்படிங்கிறது. சரி, இந்த அக்ரிமெண்ட்ல முக்கியமா என்ன பாயிண்ட் வருது அப்படின்னா, அக்ரிமெண்ட் போடணுங்கிற லெவலுக்கு வந்தாச்சு. அப்பனா என்ன ஆக போகுது, ஏதாவது ஒன்று ரெண்டு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி அந்த அக்ரிமெண்ட்டை முடிச்சிட்டோம்னா பீஸ் டாக் வந்து பீஸ் வந்துடும், அவ்வளவுதான், அமைதி வந்து விடும் அப்படிங்கிறது. அந்த லெவலுக்கு வந்திருக்கிறதுனால தான் நான் வந்து at the end of the tunnel there is a light அப்படின்ற வார்த்தையை நான் சொன்னதுக்கு காரணம் தான். அக்ரிமெண்ட்ல இனிமேல் கண்டிஷன்ஸ் தான் இருக்கும். இந்த கண்டிஷன்ல வந்து ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு கண்டிஷன் வைப்பாங்க. உதாரணத்துக்கு israel என்ன கண்டிஷன் வச்சிருக்காங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஈஜிப்ட், காசா, israel அந்த ட்ரை ஜங்ஷன் பார்டர்ல எங் இஸ்ரேலினுடைய ஆர்மி இருக்கும், அங்க வந்து ராணுவம் அங்க நிறுத்தப்படும், கண்காணிக்கிறதுக்காக நிறுத்தப்படும். அதுக்கப்புறம் மற்றதெல்லாம் இருக்கு, அதெல்லாம் சாதாரண இதான். இது மெயின் கன்டென்ஷன் அப்படின்வாங்களா, அது இந்த பாயிண்ட் தான். இதை வந்து hamas பயங்கரமா எதிர்க்கு. எதனால அவங்க எதிர்க்கிறாங்க அப்படின்னா, இது வந்து எங்களை பரிபூர்ணமா கண் கண்காணிப்புல இருப்போம், எங்களுக்கு வந்து ஒரு ஃப்ரீடம் இருக்கிற வாழ்க்கை அமையாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க hamas வந்து. ஆனா israel அதை எதிர்க்கு காரணம் என்ன சொல்லுது அப்படின்னா, பல டனல்களை அழிச்சிட்டோம், சுரங்க பாதைகளை அழிச்சிட்டோம். ஆனா நாங்க அங்கேருந்து எங்களுடைய ஆர்மியை எடுத்துட்டு வெளியில வந்துட்டோம்னா பழையபடி இந்த hamas என்ன பண்ணுவாங்கன்னா ரீஆம், அதாவது திரும்பியும் ராணுவ தளவாடங்களை அது வழியா கடத்துறது, ஸ்மகிள் பண்ணி உள்ள கொண்டு வர்றது, அதுக்கப்புறம் இந்த எடிபிள்ஸ் என்னெல்லாம் தேவையான பொருள்கள், பல நாள் அந்த எலி வாழ்க்கை மாதிரி வாழறதுக்கு, டனல் உள்ள வாழறதுக்கு அந்த மாதிரி எல்லாத்தையும் திருப்பி சேர்த்துருவாங்க. அவங்க ஒரு மாதிரி ஸ்ட்ரென்த் வந்தோடனே திருப்பி போற ஆரம்பிப்பாங்க. அதனால எங்களுக்கு வந்து பர்மனண்டா ஒரு பீஸ் வேணும் அப்படிங்கிறதுக்காக இது மாதிரி செஞ்சிருக்கோம் அப்படிங்கிறாங்க. இது மாதிரி அவங்க இந்த இந்த கண்டிஷன், இது ஈஜிப்டும் வந்து என்னுடைய பார்டர்ல நீ வந்து நிற்கக்கூடாது, என்னுடைய சாவரனிட்டி போயிடும் அப்படிங்கிற மாதிரி அவங்களும் சொல்லியிருக்காங்க. பட் இது ஏதாவது ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட். ஆனா திருப்பி திருப்பி நான் சொல்றேன், இந்த சிஐஏ அப்புறம் இந்த அமெரிக்கன் இது டாப் லெவல் சிஐஏயோட வேலை இன்னி தேதிக்கு முடிஞ்சுது. மற்ற இப்போ தான் அந்த எல்லாம் இந்த செக்ரட்டரி லெவல் தான், ஆண்டனி பில்கின் இந்த மாதிரி அவங்க தான் வந்து எடுத்து செஞ்சு ஒரு மாதிரி ஏதாவது ஒரு வகையில அக்ரிமெண்ட்டை சீக்கிரமா போடணும் அப்படின்னு இருக்காங்க. இதுக்கு நடுவுல என்ன ஆகும்னா, அப்பப்போ வந்து இப்போ ரீசெண்டா என்ன ஆச்சுனாக்கா வந்து ஒரு நூறு நூத்தி இருபது ராக்கெட்டை வந்து லெபனான்ல இருந்து israel மேல அடிச்சாங்க. ஒரே ஒரு ராணுவ அதிகாரி ஒருத்தர் இறந்தாரு, அவ்வளவுதான். பதிலுக்கு இவங்க அடிச்சாங்க. அதுல ஒரு நாலஞ்சு பேர் லெபனான்ல, அதாவது israel லெபனான் மேல ஒரு ட்ரோன் அட்டாக் பண்ணுச்சு, அதுல ஒரு நாலஞ்சு பேர் இறந்தாங்க. இப்படிதான் போயிட்டு இருந்தது தவிர பெரிய அளவுல பாதிப்பு இல்லை. அந்த பயமும் இப்ப போயிருக்கும். ஆனா மைனர் ஸ்கிரிமிஷஸ்ன்னு வாங்கல, அதாவது விஷமத்தனமா ஒன்று ரெண்டு ராக்கெட் அனுப்புறது, இவங்க ஒரு ட்ரோன் அனுப்புறது, இது மாதிரி ஏதாவது ஒன்று ரெண்டு நடந்துகிட்டு தான் இருக்கும். அது கேர்ஃபுல்லா இருப்பாங்க, அதை பார்த்துப்பாங்க. அந்த மாதிரி லெவலுக்கு இப்போ வந்தாச்சு. ஓகே, இதுக்கு நடுவில் என்ன இருக்கு அப்படின்னா, இஸ்ரேலி செட்டிலர்ஸ் அப்படின்னு ஒரு குரூப் இருக்கு. அதாவது என்னன்னா, எப்பப்பெல்லாம் இந்த மாதிரி வார் வருதோ அந்த இடத்த கொஞ்சம் பிடிக்கிறாங்கல்ல, israel வந்து காசாலேயோ இல்லை வேற எங்கேயோ பாலஸ்தீனுடைய இடத்த பிடிக்கும் போது அங்க israel இதை கொண்டு போய் குடியமர்த்திடுவாங்க. சைனாவோட ஞாபகம் வருது இல்லையா, இந்தியாவும் அது மாதிரி பண்ணிருக்கலையா, அது மாதிரிதான் அங்க கொண்டு போய் குடியமர்த்தோம்னா அவங்கள வந்து ஜூயிஷ் செட்டிலர்ஸ் அப்படின்வாங்க. இந்த ஜூயிஷ் செட்டிலர்ஸ் என்ன பண்ணுவாங்க, அங்க இருக்கிற பக்கத்துல இருக்கிற பாலஸ்தீன் இருக்காங்களே அவங்களோட எப்ப பார்த்தாலும் தகராறு. அதுல வந்து என்ன ஆயிடுச்சுன்னா, போன தரம் இப்ப ரசம் ரெண்டு நாளைக்கு முன்னாடி நடந்த தகராறுல ஒரு பாலஸ்தீனை கொன்னுட்டாங்க. ஒரு யங் மேன், இருபத்தி மூணு வயசு தான் அவருக்கு, அவரை கொன்னுட்டாங்க. அதுக்கு ஏதோ லாயர்ஸ்லாம் சேர்ந்து இது பண்ணி ஏதோ அது எல்லாமே ஜூயிஷ் லாயர் இவங்களை சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. இதுல என்ன வேடிக்கைன்னா, இந்த மாதிரி தகராறுலாம் அடிக்கடி நடக்கும்போது பத்தி இட்டு எரியறதோ இதெல்லாம் தீ வச்சு கொளுத்துறது இதெல்லாம் நடக்கும்போது இந்த இஸ்ரேலியன் ஆர்மி இருக்கு பாருங்க, ஐடிஎஃப், Israel டிஃபென்ஸ் ஃபோர்ஸ் இருக்குல்ல, அவங்க கை கட்டிட்டு வேடிக்கை பார்ப்பாங்க, ஒண்ணுமே சொல்ல மாட்டாங்க. இந்த மாதிரிலாம் நடந்துகிட்டு இருக்கு. இதுக்கு எகென்ஸ்டா தான் எக்ஸ்ட்ரீம் ரைட் விங் வந்து அந்த செட்டிலர்ஸை சப்போர்ட் பண்றாங்க. ஆனா நேத்தன்யாகு சொல்றாரு அந்த மாதிரி பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதுக்கு வந்து கேலண்ட் அப்படின்ற இஸ்ரேலிய டிஃபென்ஸ் மினிஸ்டரும் வந்து அதிருப்தி தெரிவிச்சிருக்காரு. இந்த மாதிரிலாம் நீங்க அட்டாக் பண்ணக்கூடாது, செட்டிலர்ஸ் வந்து கொஞ்சம் அமைதியா தான் இருக்கணும், ராணுவம் தான் எல்லா நடவடிக்கையும் எடுக்கணுங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இதுக்கு நடுவுல முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, மொசாத் இருக்கு இல்லையா, இஸ்ரேலுடைய உளவு ஸ்தாபனம், அவங்க வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா புதுசா ஒரு மேப் போட்டுட்டாங்க. இதுக்குள்ள அந்த மேப்ல வந்து எது எதெல்லாம் புதுசா பார்டர்லாம் போட்டு இதுதான் இஸ்ரேலோட பார்டர் அப்படின்னு கொண்டு போய் சமர்ப்பிச்சிருக்காங்க. யாரையுமே கண்டுக்கல, இதான்ப்பா பார்டர், இதுதான் இது அப்படிங்கிற மாதிரி இருக்கு. இன்னைக்கு தேதிக்கு தான் இருக்கு. ஆனா அவ்வளவு சீக்கிரமா ஒன்றும் வந்துடாது. நவம்பர் எலெக்ஷனுக்கு முன்னாடி கண்டிப்பா, அதாவது என்னுடைய க அனுமானம் என்னன்னா, செப்டம்பர் மிடில்லையோ இல்லை செப்டம்பர் எண்ட்லயோ ஓகே ரெடி ஃபார் பீஸ், அமைதிக்கான பேச்சுவார்த்தைக்கு ரெடி ஆயிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிக்னேச்சர் போடுறது, அக்ரிமெண்ட் பண்றது, ட்ரூப் விட்ரா பண்றது, பழையபடி எல்லாத்தையும் கொண்டு வர்றது, அதெல்லாம் அக்டோபர் மிடில் வரைக்கும் ஆச்சுன்னா அதனுடைய எஃபெக்ட் பார்த்தியா, நாங்கள் வந்து ஜெயிச்சிட்டோம், அமைதி கொண்டு வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பைடனுக்கே ஒருவேளை அமைதிக்கான நோபல் பிரைஸ் கிடைச்சாலும் கிடைக்கும். பைடனுக்கு அந்த மாதிரி நோபல் பிரைஸ் கிடைச்சதுன்னா டெமோக்ராட்டிக் பார்ட்டியில் இருக்கிற பிரசிடென்ட் கேண்டிடேட்டை கமலா ஹாரிஸ் வின் பண்றதுக்கான சான்ஸ் இன்னும் பிரைட்டா வரும் அப்படிங்கிறது தான் என்னுடைய அனுமானமா இருக்கு. போரினுடைய கொடுமை எந்த அளவுக்கு உச்சத்துல இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, நியூயார்க் டைம்ஸ் எழுதுறாங்க, நோ சைல்டுஹுட் இன் காசா அப்படிங்கிறாங்க. இப்பன்னு இல்லை, எப்பவுமே இருக்காது அப்படிங்கிறாங்க. அதாவது குழந்தைகளோட அந்த குழந்தைகளாக இருக்கக்கூடிய காலம் காசாங்கிற இடத்துல இல்லவே இல்லாம போயிடுச்சு அப்படின்னு நியூயார்க் டைம்ஸ். அப்போனா போரினுடைய கொடுமை எவ்வளவு உச்சத்துல இருக்கு, எவ்வளவு மனுஷனுடைய ஒரு ம சாதாரண மனிதனுடைய உரிமைகளும் அவங்களுடைய ஃப்ரீடமும் எவ்வளவு நல்ல ஒரு ஹாப்பியான லைஃபும் பறிக்கப்படுது அப்படிங்கிறது இதுல இருந்து நம்ம புரிஞ்சுக்கலாம்.
இந்த israel gaza போர் பற்றிய வீடியோவை அதை ரெக்கார்ட் பண்ணி வெளியிடுறதுக்கு ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்திலிருந்து முப்பத்தி ஆறு மணி நேரத்துக்குள்ள பல நிகழ்வுகள், பதட்ட நிலை அதிகரிச்சு இருக்கு. இந்த இடத்துல ஹெஸ்புல்லா அப்படிங்கிற லெபனானுடைய இயக்கம் வந்து பல ராக்கெட்டுகளை israel மேல தாக்குதல் நடத்தியிருக்கு. அதே மாதிரி மிசைல் அட்டாக்கும் நடந்திருக்கு. பதிலடியா வந்து இஸ்ரேலும் லெபனான் மேல தாக்குதல் நடத்தி ஒரு சிலர் இறந்திருக்காங்க. இந்த சூழ்நிலையை இப்ப பார்க்கும்போது பதட்டம் அதிகரி அதிகரிச்சிருக்கிறத பார்க்கும்போது ஒருவேளை அமைதி பேச்சுவார்த்தை தடைபட்டு பட்டு விடுமோ அப்படிங்கிற அச்சம் வந்திருக்கு. ஆனால் தடைபடாது, மேலே போகும். நான் ஏன் போன வீடியோவில் சொன்ன மாதிரி ஏதாவது ஒன்று ரெண்டு இன்சிடென்ட் இப்படி நடந்துகிட்டு தான் இருக்கும். ஆனால் பதட்ட சூழ்நிலை அதிகமாகிருக்கு. அதை நம்ம இந்த வீடியோ வர்றதுக்குள்ள பல விஷயங்கள் நடந்து போயிடுச்சு. அதனால அதை அடுத்த வீடியோவில் கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம்.
இது எப்படி போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். பல விஷயங்கள் மேல மேல வரும்போது உங்க கூட ஷேர் பண்றேன். உங்க கருத்துக்களை பதிவிடுவோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம் TM viewers, உங்களுக்கு நம்ம T M content பிடிச்சிருந்தா இங்க ஷோ ஆகிற சூப்பர் thanks button click செய்து உங்கள் விருப்பப்படி honour பண்ணலாம். நன்றி.